ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். ஹிந்து புத்தாண்டு எப்பொழுது வருகிறது, சித்திரை கனி காணும் முறை எப்படி என்பதை இந்த பதிவில் நம்ம பார்த்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம். சித்திரை முதல் நாள் நம் வீட்டில் கனி காணுதல் செய்வதால் பல நன்மைகள் நமக்கு கிடைக்கும். கனி காணுதல் என்றால் என்ன, என்னென்ன செய்ய வேண்டும்? நிறைய பேர் வீட்டில் கனி காணுதல் வழிபாடு செய்வீங்க. சில பேர் இன்னும் தொடங்காம இருப்பீங்க. சில பேருக்கு என்ன என்று கூட தெரியாது. அவங்களுக்கான பதிவு தாங்க இது. சித்திரை கனி காணுதல் என்பது நம் முன்னோர்கள் ஆரம்பித்து வைத்த பழக்கம். சித்திரை முதல் நாள் நம் வீட்டில் கனி காணுதல் செய்வதால் நமக்கும் நம் குடும்பத்தாருக்கும் செல்வ வளம் மற்றும் ஆரோக்கியம், ஒற்றுமை நலம் என்று அனைத்து நலமும் வளமும் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். முன்னோர்களின் நம்பிக்கை இது. கனி காணுதல் என்பதை எப்படி செய்ய வேண்டும் என்பதை நம்ம தெரிந்து கொள்ளலாம். வீடு வாசல் அனைத்தையும் துடைத்து சுத்தம் செய்ய வேண்டும். பின்பு பூஜை அறையில் உள்ள சுவாமி படங்களை துடைத்து சுத்தம் செய்து புதிய மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். கனி காணுதலுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த பொருட்கள் என்ன என்பதை நம்ம தெரிந்து கொள்ளலாம். முதல் நாள் இரவு நாம் சில பெரிய தாம்பல தட்டுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு தட்டிலும் என்னென்ன வைக்க வேண்டும்? முதல் தட்டில் முக்கனிகளான மா, பலா, வாழை ஆகியவற்றை வைக்க வேண்டும். இத்துடன் வெவ்வேறு பழங்களை நம்ம சேர்த்து வைக்கலாம். முக்கனிகள் எதுவும் கிடைக்காவிட்டால் இல்லாவிட்டாலும் ஏதோ ஒரு சில பழங்களையாவது நாம் அந்த தட்டில் வைக்க வேண்டும். இரண்டாவது தட்டில் தானிய வகைகளை வைக்க வேண்டும். மொச்சை, அவரை, துவரை, வெல்லம், பச்சரிசி என்ற தானியங்கள் இரண்டாவது தட்டில் வைக்க வேண்டும். மூன்றாவது தட்டில் தாம்பூலம் என்று சொல்லக்கூடிய வெற்றிலை பாக்கு. எல்லா பூஜைகளுக்கும் நம்ம முக்கியமாக வைக்க வேண்டியது வெற்றிலை பாக்கு. அதே மாதிரி தான் இந்த கனி காலத்தில் மூன்றாவது தட்டில் ஒரு வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் வைக்க வேண்டும். நான்காவது தட்டில் மஞ்சள், குங்குமம், கல் உப்பு வைக்க வேண்டும். ஐந்தாவது தட்டில் பருப்பு வகைகளான பாதாம், பிஸ்தா, முந்திரி, திராட்சை ஆகியவற்றை வைக்கலாம். ஆறாவது தட்டில் வாசனை உள்ள மலர்கள் அனைத்தும் வைக்க வேண்டும். வாசனை உள்ள மலர்கள் கிடைக்காவிட்டால் பரவாயில்லை, உங்களுக்கு என்ன மலர்கள் கிடைக்குதோ அந்த மலர்களை வைத்து நாம் பூஜை செய்யலாம். ஏழாவது தட்டு அல்லது கிண்ணத்தில் சில ரூபாய் நாணயங்கள் மற்றும் பணத்தாள்கள், வெள்ளி அல்லது தங்க ஆபரணங்களை வைக்கலாம். அம்மா நீ சொன்னதெல்லாம் எங்களால் வாங்க வசதி இல்லைம்மா அப்படின்றவங்க, வாங்க வசதி இருக்கிறவங்க அதையெல்லாம் வாங்கி நம்ம வைக்கலாம். எங்களால் வாங்க முடியாது அப்படின்றவங்க ரொம்ப எளிமையாக பண்ணலாம். என்ன பண்ணணும்னா வாழைப்பழம், கல்வுப்பு, மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு, பூக்கள், அப்புறம் முகம் பார்க்கும் கண்ணாடி, இதை மட்டுமாவது வைத்து நம்ம சித்திரை முதல் நாள் அன்று வழிபாடு செய்ய வேண்டும். முகம் பார்க்கும் கண்ணாடியை எப்படி நம்ம வைக்க வேண்டும்? அதற்கு மேலே வைக்கணுமா, அதுக்கு பக்கத்துல வைக்கணுமா அப்படின்ற சந்தேகம் வரும். ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடியை எடுத்து நல்லா தொடச்சிக்கோங்க. அந்த நான்கு மூலைகளிலும், அந்த கண்ணாடியில் நான்கு மூலைகளிலும் மஞ்சள் குங்குமம் வைத்து அதற்கு ஒரு சங்கிலி மாட்டி விடலாம்.
ஒரு மேஜை மீது அனைத்து தட்டுகளையும் வைக்க வேண்டும். முகம் பார்க்கும் கண்ணாடியை எல்லா தட்டுக்களுக்கும் முன்னால் வைக்க வேண்டும். அதாவது அனைத்து தட்டுக்களும் அந்த கண்ணாடியில் பிரதிபலிக்கிற மாதிரி வைக்க வேண்டும். இந்த அமைப்பை நம் வீட்டில் படுக்கை அறை அல்லது பூஜை அறை என்று நமக்கு எந்த இடம் வசதியாக இருக்குதோ அந்த இடத்தில் வைக்க வேண்டும். இதே அமைப்பில் இரவு வைத்துவிட்டு படுக்க வேண்டும். மறுநாள் காலை எழுந்தவுடன் குடும்பத்தினர் அனைவரும் முதலில் இந்த கண்ணாடியில் தெரியும் அந்த தட்டுக்களின் பிம்பத்தை மட்டுமே காண வேண்டும். இவ்வாறு காண்பதுதான் கனி காணுதல் என்று அர்த்தம். பின்னர் உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், இந்த தட்டுக்கள்லாம் நம்ம எப்ப எடுக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் அப்படின்ற சந்தேகம் வரும். காலை குளித்து முடித்ததும் இந்த தட்டுக்கள் மற்றும் முகம் பார்க்கும் கண்ணாடியை பூஜை அறையில் வைத்து விட வேண்டும். பின்னர் சுவாமிக்கு படையல் வைத்து பூஜை செய்யும் பொழுது இதற்கும் சேர்த்து சூடம் சாம்பிராணி காட்டி வழிபாடு செய்ய வேண்டும். இந்த கண்ணாடியின் பிம்பத்தை கண்ட பிறகு நம் அன்றாட காலை வேலைகளில் ஈடுபடலாம். காலை 10:30 மணி முதல் 12 வரை ராகு காலம் என்பதால் முடிந்தவரை அதற்கு முன்னரே பூஜை அறையில் வழிபாடு செய்ய வேண்டும். அவ்வாறு முடியாவிட்டால் 12 மணிக்கு மேல் இந்த வழிபாடுகளை செய்யலாம். சித்திரை முதல் நாள் வருடப்பிறப்பு அன்று கனி காணுதல் என்பது நம் குடும்பம் வருடம் முழுவதும் மகிழ்ச்சியாகவும் மங்களகரமாகவும் வாழ வழிவகுக்கும் என்று நம்பப்படுகிறது. இதனால் அந்த வருடம் முழுவதும் நமக்கு இனிமையான விஷயங்கள் மட்டுமே நடக்கும் என்று கூறப்படுகிறது. குடும்பத்தில் எப்பொழுதும் செல்வ வளம் பெற்று சிறப்பாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து பகிருங்கள். மேலும் இது போல தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு அப்பப்போ வரும். நன்றி, வணக்கம், thank you.